எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். திருவாசகம் முற்றோதல் செய்யக்கூடிய அன்பர்களும் உலகம் முழுவதிலும் உள்ள தமிழர்கள் திருவாசகத்தை கற்க வேண்டும் என்ற ஈர்ப்போடு முயற்சி செய்து கற்று வரும் அன்பர்களும் மணிவாசக பெருமானால் சொல்லிய பாடல்களின் பொருள் உணர்ந்து அதை ஓதி இந்த பிறவிலேயே துன்ப நீக்கங்களை எய்தி இன்ப ஆக்கங்களையும் எய்தி எந்த அளவுக்கு ஓதி இறைவனை நோக்கி திருவாசகத்தையும் மற்ற திருமுறைகளையும் கருவியாக கொண்டு செல்கிறார்களோ அதற்கு தக்கவாறு இந்த உடலை விட்ட பிறகு உயர் உலகங்களை எல்லாம் அடைய ஏதுவாக பொருள் உரைக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வந்ததால் முன்னதாக திருச்சதகத்து முந்நூறு பாடல்களுக்கும் தனித்தனியே பொருள் உரைத்து இருக்கிறேன். இப்பொழுது திருவெம்பாவைக்கு பொருள் உரைக்க தொடங்கி பத்தொன்பது பாடல்கள் தனித்தனியே பொருள் உரைத்து இப்பொழுது நிறைவாக இருபதாவது பாடலுக்கு நான் இங்கே பொருள் உரைக்கிறேன். பாடல்: போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்ற பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரிகம், போற்றி யாம் உய்ய கொண்ட அருளும் பொன்மலர்கள், போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவா என்பது பாட்டு. அருமையான ஒரு பாடல். இறைவனுடைய திருவடிகளை பலவாறாக போற்றி இருக்கிறது. இதில் ஐந்தொழில்களை வந்து இதில் குறித்திருக்கிறார். இதே போல் வேறு திருமுறைகளில் ஒரு பாடல்லையே ஐந்தொழில்களையும் வந்து குறிக்கக்கூடிய பாடல் கிட்டத்தட்ட இல்லை. திருமந்திரத்திலே ஐந்தொழில்கள் விரி தனித்தனியே விரித்து ஓதப்பட்டுள்ளது. இங்கே போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர் என்பதை நாம் எப்படி வந்து மாற்றி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், நின் ஆதியாம் பாதமலர் அருள்க அருளுக போற்றி. நின் ஆதியாம் பாதமலர், உன்னுடைய ஆதி அந்தம் இல்லாத பெருமான் அல்லவா. இது என்னென்னா அனாதி கேவல நிலையை வந்து குறிக்கும் என்பார்கள். உயிர் பிறப்பை எடுப்பதற்கு முன்பு அனாதியாக ஆணவத்தால் மறைக்கப்பட்டு செயலற்று கல் போல் கிடந்த நிலையிலே அந்த இந்த உயிர் இங்கே பிறப்பு சக எடுத்து ச சகல நிலைக்கு வந்து இது இறைவன் திருவருளால் வருவதற்கு முன்பு அதுதான் அனாதி கேவல நிலை என்பார். அதற்கு முன்னும் எப்பொழுதுமே இருக்கக்கூடிய ஆதியாகிய அந்த பெருமான் கருணையோடு இந்த காரண சரீரம், கஞ்சிக சரீரம், குண சரீரம், புரியட்ட காயம் கொடுத்து இந்த தூள உடம்பை கொடுக்குறார் இல்லையா, அந்த ஆதி. அதற்கு காரணமாக இந்த சகல நிலைக்கு நாம் வர வருவதற்கு, இந்த பிறப்புக்கு வருவதற்கு காரணமாக இருந்த ஆதியை இருக்கிறார்களே, அதை வந்து என்ன சொல்கிறாரு, அந்த அந்த திருவடியை எனக்கு நீங்கள் அருளுக. அவை என்று ஒன்று சேர்த்து கொள்ள வேண்டும். போற்றி ஆமாம், நீ ஆதியாம் பா பாதமலர் அவை அருளுக போற்றி, அப்படி எடுத்தோம்னா நன்றாக இருக்கும். அதே போல் நீ அந்தமாம் செந்த செந்தளிர்கள் அவை அருளுக போற்றி. அந்தம்னா என்னன்னா சுத்த நிலை என்று சொல்வார்கள். இந்த உலகத்திலே சகல நிலையிலே பிறந்து கோடிக்கணக்கான பிறப்பு இறப்பு பல்வேறு வகையான உயிர்களாக புல்லாகி பூடாகி புழுவாகி என்று சொல்கிறார்கள். பல்வேறு வகையான ஒரே சேறு எண்பத்தி நான்கு நான்காயிரம் எண்பத்தி நான்காயிரமாம் யோனி பேதம் நிறை சேர படைத்து அவ்வுயிர்க்கு ஆங்காங்கே நின்றான் கோயில் என்று சொல்லி அருளி நின்றான் கோயில் என்று அங்கே திருவீழிமிழலையில் ஞானசம்பந்தர் பாடியிருப்பார். அப்படி பல்வகை பிறப்பு எல்லாம் வந்து பிறந்து மனிதர்களாக பல பிறவி எடுத்து இழைத்து அப்படி போகிறோம் இல்லையா? இதெல்லாம் இழைத்து இறைவனையே வந்து நாடி. இப்பொழுது இந்த பெண்கள் இருக்காங்களே, இவங்க சாதாரணமானவர்கள் அல்ல. இந்த திருவெம்பாவையில் வரக்கூடிய பெண்கள் முன்னமையே முன்னமேயே பல பிறவிகள் எடுத்து வாழ்ந்து இறைவனை நோக்கி பல பிறவிகளிலே பயணித்து கிட்டத்தட்ட உச்ச நிலையிலே இறைவன் ஒருவர் தான், சிவபெருமான் மட்டும்தான் கடவுள், அவ அவரை அடைவதற்குத்தான் இந்த உடல் எடுத்திருக்கிறோம் என்று தெளிவாக அடைந்து இறைவனை நோக்கி பயணிக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு பெண்கள், அதான் உயர்ந்த நிலையில் உள்ள ஆத்மாக்கள் இவர்கள். பிற உலகத்தில் வாழக்கூடிய பிறரை வந்து இவர்களோடு நாம் வந்து ஒப்பிடக்கூடாது. இவர்களுடைய சிந்தை முழுவதும் இறைவனை சுற்றி தான், வேறு எதுவுமே இல்லை. இந்த உடலை எப்படி நான் வந்து கருவியாக பயன்படுத்தி ஒரு ஏற்ற கணவனை, துணையாக ஒரு ஏற்ற கணவனை என்று அந்த உயிரோடையும் சேர்ந்து இறைவனை நோக்கி பயணிக்க வேண்டும் என்று எனக்கு வந்து உன் மீது அன்பு உடைய எங்களுக்கு இணையாகவோ இல்லை விஞ்சிய அன்புடைய ஒருவன் தான் கணவனாக வர வேண்டும் என்றும் அவரவருக்கும் என்று விழைந்து கேட்கிறார்கள் அல்லவா? கடைசியாக வந்து அந்த விழைவையெல்லாம் முடித்துவிட்டு இறுதியாக இறைவனுடைய திருவடிகளை வந்து போற்றுகிறார்கள். போற்றி அருளுக நின் அந்தமாம் சிந்த செந்திலர்கள்னா இறைவனை போய் அடைந்து சாயுஜ நிலையிலே அந்த பேரின்பத்தை அடைகிறோம் இல்லையா, அதை குறிக்கக்கூடியது தான் அந்தம் என்று பேர். முதல்ல வந்து ஆதி என்பது அனாதி கேவல நிலையில் இருக்கும் பொழுது இறைவன் உலக வந்து சகல நிலைக்கு பிறப்பை அருள்வதற்கு முந்தைய நிலை, அப்பொழுது எப்பொழுதுமே இருக்கக்கூடிய பெருமான், அதுதான் ஆதி என்று குறிக்கிறது. அந்தம்னா தோற்றம் முடிவு எல்லாம் உயிர்களுக்கு தானே ஒழிஞ்சு இறைவனுக்கு கிடையாது. நமக்காக சொல்றது. நாம் போய் இறைவனை வந்து எய்தி இந்த உயிர் அவரோடு ஏய்ந்து அந்த இன்பத்தை தூக்கக்கூடிய நிலை தான் நமக்கு வந்து அந்தம். நமக்கு அந்தம், அவருக்கு இல்லை. அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொறுப்பாகும். இறைவனோட திருவருள் இல்லாமல் இந்த உயிரை வந்து பிறப்புக்கே வர முடியாது.
இந்த அனாதி கேவல நிலையில் அறிவு, இச்சை, செயல் என்பது மூன்று வந்து குணங்கள் உயிருக்கு. அந்த குணங்களை கொண்டிருக்கக்கூடிய குணி வந்து உயிர் என்று பெயர். அந்த அறிவு ஆணவத்தால் மறைக்கப்பட்ட பிறகு அந்த அறிவுக்கு செயல்பாடு இல்லாதால அதுக்கு இச்சைக்கு காரணம் இல்லாமல் போயிட்டு, இச்சையும் கிடையாது, அது செயலும் கிடையாது. அதனால் வந்து செயலும் கிடையாது. அதனால் அப்போ என்னென்னா கல்லுக்கு ஒப்ப இந்த உயிர் கிடைக்குது. சித்த பொருளாக இருந்தாலும் ஆணவங்கிற ஜட பொருளால் இதோட அறிவு மறைக்கப்பட்ட பிறகு கல்லுக்கு ஒப்ப கிடக்கு. இன்னும் எவ்வளவோ உயிர்கள்னா கே பிறப்புக்கே வரல, அதாவது சகல நிலைக்கே வ வராமல் கோடானு கோடி உயிர்கள் கேவல நிலையிலேயே இருக்கின்றன. அப்போ வந்து பிறந்திருக்க அத்தனை உயிர்களுக்கும் தோற்றத்திற்கு காரணமே பெருமான் தான். அதான் பொற்பாதம் என்று சொல்கிறார். உயர்ந்த ஒரு பொருளோடு வந்து ஒப்பிட்டு சொல்லி போற்றுகிறார். போற்றி எல்லா உயிருக்கும் தோற்றமாக பொற்பாதம். அனைத்து உயிர்களும் இன்றைக்கு இந்த பூமியிலே உடல் கொடுக்கப்பட்டிருக்கின்றன என்றால், பிறப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றன என்றால் அதற்கு வந்து காரண மூல காரணமே பெருமான், பெருமானுடைய பேரருள் உடைமை. ஏன்னா இந்த உயிர்களுக்கு பிறப்பை கொடுத்து இவைகளை இங்கே இயங்க வைத்து இந்த உலகை படித்து ஒரு உலக இயக்கத்தை எல்லாம் செய்து தன்னை நோ எய்த செய்து தன்னுடைய பேரின்பத்தை தூக்க செய்வதால் அவருக்கு வந்து ஒரு அணுத்துகள் அளவு கூட இன்பம் இல்லை. அவரே பேரின்ப வடிவாக இருக்கும் பொழுது அந்த பேரருள் உடைமை என்ற ஒரு தன்மையின் காரணமாக வந்து இந்த உலகத்தை படைக்கிறார். அதனால தான் வந்து போற்றி எல்லா உயிர்களுக்கும் போ போகமாம் பூங்குழல்கள் போற்றி போற்றி போற்றி. ஆமாம், போற்றி எல்லா உயிருக்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி போற்றி எல்லா உயிருக்கும் போகமாம் பூ பூங்குழல்கள். இந்த உயிர்களை இங்கே வந்து படைத்து, இந்த உயிர்களை பல்வேறாக படைத்து கடைசியாக மனித பிறவிக்கு கொடு கொண்டு வந்து அந்த என்னென்ன இச்சைகள் இந்த உயிர்களுக்கு இருக்கின்றனவோ அந்த இச்சைகளையெல்லாம் அது அதன் போக்குக்கு விட்டு அங்கே ஆட்டி படைக்கிறார். இறைவன் வந்து நம்ம உயிருக்கு உயிராக உயிருக்குள்ளேயே எப்பொழுதுமே இருக்கிறார். அவர் உயிரில் இல்லைன்னு சொல்ல, அந்த உடலுக்குள்ளாக அவர் இல்லைன்னு சொன்னால் எங்கோ நிறைந்திருக்கிறார் என்ற அந்த கருத்து வந்து கெட்டு போயிடும். எங்கோ இறந்து இருக்கு நிறைந்திருக்கிறார், நீ வந்து நிறைந்திருக்காருன்னு நீ சொன்னாலும் சொல்லாட்டினாலும் நான் சொன்னாலும் சொல்லாட்டினாலும் எல்லா இடங்கள்லையும் இறைவன் இல்லா நீக்கமர நிறைந்திருக்கிறார். இந்த உயிருக்குள்ள உயிராக உயிர் அறிவுக்குள்ளேயே ஒளிமயமாக இருந்து கொண்டு இந்த உயிர் அறியா வண்ணம் இருந்து கொண்டு இந்த உயிரை வந்து இயக்கிறார். காணும் உபகாரம் காட்டு உபகாரம்லாம் கா காட்டுறாரு. அதான் பதினோராவது சூத்திரம் திரு சிவஞான போதத்தில் சொல்லுவாங்க. காணும் கண்ணுக்கு காட்டும் உளம்போல் கண் பார்ப்பதற்கு உயிர் வந்து துணை செய்கிறது போல அந்த உயிர் கண் வழியாக உலகத்தை வந்து உணர்வதற்கு இறைவன் காட்டுறாருன்னு. காட்டும் உளம்போல் காண உள்ளத்தை கண்டு காட்டலின். இறைவன் வந்து ஒவ்வொரு நொடித்துகள் பொழுது கூட அகலாமல் நம்ம வந்து இயக்கி எல்லாத்தையும் செயல்பட செய்கிறாரா? ஐந்து பொறிகள் வழியாக ஐந்து புலன்கள் வழியாக நமக்கு இந்த ஞானத்தை இயக்கத்தை கொடுக்குறாரா, பூரணத்துவத்தை கொடுக்குறாரா என்று வந்து உணர்ந்த பிறகு அவ்வளவு வந்து ஒரு எல்லை இல்லாத அன்பு, இப்படிப்பட்ட இறைவனா என்று சொல்லி நம்மை உள்ளத்திலேயே இருக்கிறாரே, உயிருக்கு உயிராக இருக்கிறாரே, உயிருக்கு உள்ளேயே இருக்கிறாரே. அதான் நெற்றிக்கு நேரே புருவத்தின் இடைவெளி உற்று உற்று பார்க்க ஒளிவிட மந்திரம். இந்த உயிரை வந்து அப்படியே வந்து நம்ம இங்கே நெத்தியில் பார்த்தோம்னா இப்படி இப்படி ஏதாவது ஒன்று பண்ணோம்னா ஏதோ ஒரு அசைவு இருக்கிறோம். ஏன்னா இங்கே தான் நினைவலைகள் எழுது. உயிர் வந்து உயிர் வந்து சிறப்பாக இங்கே தான் வந்து நனவு நிலையில் செயல்படுகிறது இல்லையா? அதான் நெற்றிக்கு நேரே புருவத்தின் இடைவெளி உற்று உற்று பார்க்க ஒளி விடும் மந்திரம். பற்றுக்கு பற்றாய பரமன் இருந்த இடம், அந்த பரமேஸ்வரன் இருக்கிற இடம் சிற்றம்பலம் என்று நான் தேர்ந்து கொண்டேனே என்று சொல்லி திருமூலர் வந்து பாடியிருக்காரு. அந்த ஞானாகாசமாக இருக்கிறது. அந்த ஞானாகாசத்தில் உன் உயிர் வந்து அணுத்தன்மையாக வந்து ஒளியோடு இருக்கிறது. அந்த அதற்குள்ள அணுவுக்கு அணுவாக இருந்து உன் உயிர், ஏன்னா உயிர் வந்து தானாக எதையுமே அறியாது, இறைவன் தான் அறிவிக்கிறார், அறிவிக்கத்தான் அறியும். அறிந்ததையும் வந்து மறக்கும், விட்டு விட்டு அறி அறியும். இறைவன் துணையின்றி உயிருக்கு எந்த செயல்பாடும் இல்லாமல் போய்விடும். இவன் வந்து இதால் மறைக்கப்படாமல் இருந்தாலும், ஆணவத்தால் மறைக்கப்படாமல் இருந்தாலும் இறைவனோடு இயந்து இல்லை என்றால் அது செயலாக்கம் அறிவில்லாமல் எந்த செயல்பாடு இல்லாமல் போய்விடும். அது அவ்வளவு அவ்வளவு குறைபாடு இருக்கிறது நம்முடைய உயிர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள்னா இந்த உலகத்தில் வந்து படைச்சு எல்லா உயிர்களுக்கும் எல்லா விதமான இன்பங்களையும் வந்து கொடுத்து அது வந்து இது ஒரு ஒரு சோதனை களம் என்று எடுத்துக்கொள்ளலாம் அந்த உயிர் பக்குவத்தை. கடைசி வரையிலும் என்னன்னா இந்த புறத்தையே நாடி தான் யார், எதற்காக பிறந்தோம், இந்த எலும்பு சதையுமான உடலில் இருக்கிறோமே, திடீர் நன்றாக குழந்தையாக இருக்கிறோம், இளைஞனாக இருக்கிறோம், திருமணம் செய்து கொள்கிறோம், குழந்தைகளை வந்து வளர்த்து எடுக்கிறோம், முதுமை வருகிறது, திடீரென ஒரு நாள் நான் வந்து இல்லாமல் போய்விடுகிறோமே, எதற்காக பிறந்தோம், நாம் யார், நம்ம இறந்த பிறகு ஏதாவது நமக்கு இருப்பு உண்டா, மீண்டும் பிறப்பு உண்டா, எதை பற்றியும் சிந்திப்பதே கிடையாது. அவர்கள் எவ்வளவுதான் கல்வி கேள்விகளில் வல்லவர்களாக இருந்தாலும் உலகில் வந்து பல கலைகளில் வந்து உச்ச நிலையில் இருந்தாலும் எல்லோருடைய நிலையிலும் ஆன்மீகத்தை பொறுத்து தன்னுடைய உயிரை பற்றி பற்றியோ இறைவனை பற்றியோ ஆய்வு செய்வதை பொறுத்து கிட்டத்தட்ட வந்து ஏதும் இல்லாமல் தான் வெற்றிடம் தான் அங்கே இருக்கிறது. இது ஒரு பெரிய, அது ஒரு மறைப்பு என்று தான் வந்து சொல்லவில்லை. பக்குவம் அடையாதவரை இறைவன் என்னன்னா புறத்தை தான் தள்ளுவார் தள்ளுவார். நிலையில்லாதவற்றெல்லாம் நிலையாக வந்து நினைந்து எந்த உயிர் ஒரு உயிருக்கும் மற்றவர்களுக்கு எதுவுமே தொடர்பு இல்லை. மனைவிதாய் தந்தை மக்கள் மற்றுள்ள சுற்றம் என்னும் வினைக்குள்ளே விழுந்தெழுந்து வேதனைக்கு இடமாகாது. நாவுக்கரசர் பதியும் சுற்றமும் பெற்ற மக்களும் பெண்டிரும் யாருமே வந்து நமக்கு நிலை இல்லைங்கிறார் சுந்தரமூர்த்தி சாமிகள். அதை போல் வந்து எந்த உறவுமே நிலையில்லை. இறைவன் ஆரணக்கு உறவு அமரர்கள் ஏறே என்று பாடுகிறார் இல்லையா அது சுந்தரமூர்த்தி சாமிகள். இறைவன் மட்டுமே தான் நமக்கு உறவு என்று அப்படி நாம் போக வேண்டும். அப்படி வந்து வளர்த்து எடுக்கிறார். எல்லா உயிர்களுக்கும் எல்லா போகங்களையும் கொடுத்து வாழ்வதற்கு நூறு ஆண்டுகள் வாழ்வதற்கு தக்கவாறு உடலை கொடுத்து, நூறு ஆண்டுகளுக்கு வந்து உணவை கொடுத்து, பஞ்சபூதங்கள் வழியாக வளர்த்து எடுத்து, மருந்து பொருளாக உணவு வழியாக கொடுத்து உயிர்களை வளர்த்து எடுக்கிறார் இல்லையா? அதுதான் இந்த எல்லா போகங்களையும் கொடுக்குறார். இந்த போகங்களை எல்லாம் இந்த உயிர் என்ன செய்யுது, இதெல்லாம் நிலையானவை என்று நினைத்து இங்கே மயங்கிறது. இந்த உயிர் வந்து பக்குவம் ஆகும் வரை அந்த மறைப்பு சக்தி வந்து உலகில் தான் தள்ளும். போற்றி எல்லா உயிருக்கும் ஈராம் இணையடிகள், அடையத்தக்க இலக்கு இறைவன் மட்டுமே, வேற யாருமே கிடையாது. சிவபரம்பொருள் மட்டுமே, ஏக இறையாகிய சிவபெருமான் மட்டும்தான். வேறு கடவுளர்லாம் இவருடைய மாற்று வந்து பல பல வேடம் தாங்கி நடிப்ப நடிக்கக்கூடிய நிலையை ஒழிய இறைவன் வந்து சிவபெருமான் தான். அவர் தான் யஜுர்வேதத்தில் நடுவிலே நமச்சிவாயச சிவதராயச என்று அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார். போற்றி எல்லா உயிருக்கும் ஈராம் இணையடிகள்னா அந்த இணையடிகள் இருக்குத, அவைகள் தான் எல்லா உயிர்களுக்கும் இறுதி. அதை நான் போற்றுகிறேன் என்று பேர். போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரிகம். ஏனென்றால் அவர்கள் வந்து ஆட்சி அதிகார ஆசை, நீண்ட ஆயுள் காலம் வாழ வேண்டும், பதவியில் வந்து நாம் இருக்க வேண்டும், அந்த தேவ உடல் வழியாக இந்த உயிருக்கு என்னென்ன இன்பங்களை எல்லாம் சேர்க்க முடியுமோ அப்படியெல்லாம் சேர்த்து மகிழ்ந்து இருக்க வேண்டும் என்று இறைவனை அடைய வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் அந்த எல்லாவற்றையும் இறைவனை தவம் செய்து பெற்றுவிட்டு இறைவனையே வந்து மறந்து வாழக்கூடிய நிலையில் வந்து அவர்கள் அழிய முடியும் தேடினா எப்படி கிடைக்கும்? அவர்கள் மட்டுமல்ல, இந்த திருவ திருவெம்பாவை பெண்களை தவிர நம்மை போல சிலரை தவிர ஒரு லட்சம் பேரில் தானே இதை நாடுறாங்க ஞானத்தை. ஒரு லட்சம் பேரில் ஒருத்தங்க நாடுறாங்க. காரைக்கால் அம்மையாரை பற்றி நாம் ஏதாவது ஒரு பதிவு செய்தோம்னா முப்பத்தைந்து பேர் பார்க்கிறார்கள். அதே ஒரு நடிகரோட மருமகளுக்கு இதை போல் ஏதாவது பிரச்சனைன்னா மூன்றரை லட்சம் பேர் பார்க்குறாங்க. அப்போ வந்து எப்படி இருக்கிறது இந்த சமூகம் என்று நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ எப்படி அவர்களுக்கு நற்கதி எல்லாம் கிடைக்கும்? இந்த உலகியலில் தன் வீட்டு பிரச்சனை இருக்க இருப்பது போக ஊராம் வீட்டு பிரச்சனையெல்லாம் வந்து பார்த்து கொண்டு இப்படியே வாழ்ந்து ஏதோ பேச தெரிந்திருக்கிறது, அதுதான் வித்தியாசம் ஏனைய உயிரினங்களிடமிருந்து. அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து முடிந்து கொண்டு போகிறார்கள் இல்லையா? போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரிகம்னா அதே போல தான் பலர் வாழ்கிறார்கள். இந்த திரு இந்த பெண்கள் என்னன்னா இறைவனை அடைவதற்காகத்தான் இந்த வாழ்க்கை, இறைவனை எப்படி அடைய வேண்டும் என்று அந்த உச்ச நிலையிலே வந்து ஞான நிலையை நோக்கி பயணிப்பவர்கள். யோக நிலையிலே இறைவனை வந்து நினைத்து ஞானத்தை எட்டக்கூடிய ஒரு நிலையிலே அப்படி வழிபடக்கூடிய பெண்கள்.
போற்றிமால் நான்முகனும் காணாத புண்டரிகம் தாமரை மலர் என்று பெரு தாமரை மலர் போன்ற வந்து திருவடி என்று உருவகித்து அங்கே சொல்கிறார். போற்றி யாம் உய்ய கொண்டருளும் பொன்மலர்கள். அந்த அருளல் என்ற ஒரு தொழில் இருக்கு இல்லையா, படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல். மறைத்தல் என்பது என்ன, இந்த உயிர் இருக்கு இல்லையா, பல பிறவிகள் கொடுத்து இது பக்குவம் அடையும் வரை இந்த உலகியெல்லாம் போய் இதெல்லாம் நிலையில்லாத இன்பங்கள், இதெல்லாம் சிற்றின்பங்கள், பேரின்ப பொருள் வந்து இறைவன் மட்டும்தான் என்று உறுதியாக வந்து நம்பி இந்த எல்லாவற்றையும் புறந்தள்ளி இறைவனை நோக்கி பயணிக்க வந்து உறுதியாக தொடங்கிவிட்டால் அந்த திரோதான சக்தியாகிய இறைவனே என்ன பண்ணுவார், அருட்சக்தியாக மாறி இந்த உலகத்தை புறந்தள்ளி இறைவனை நோக்கி செலுத்துவார். அதுதான் அது மறைத்தல்னு பேர். போற்றியாம் உய்ய கொண்டருளும் பொன்மர்கள்னா அருளல். அருளல்னா இறுதியாக இந்த உடல் வந்து முற்றிலுமாக தூய்மையாகி இந்த முப்பத்தாறு தத்துவங்களாலான உயிர்களே தாத்விகங்கள் ஒரு அறுபது சொல்லுவாங்க, தொண்ணூத்தாறு, இவற்றையெல்லாம் வந்து தேவையே இல்லாமல் இந்த கருவி கரணங்களே இல்லாமல் அந்த சுத்த நிலையில் உயிரானது இறைவனை வந்து அனுபவிக்கும். அங்கே வந்து இவைகளெல்லாம் வந்து விடுத்து போனதுக்கப்புறம் அங்கே காண்பானாகிய உயிர், காணப்படும் பொருளாகிய பெருமான், காட்சி, இந்த மூணு இருக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆகிடும், இந்த காட்சியை மறந்து மறந்து இந்த உயிர் எப்படி இந்த உடலிலே ஐக்கியமாகி தன்னை உடலாகவே நினைக்கிறோம் இல்லையா. நம்ம உயிருங்கிறது தெரியும் எல்லாருக்கும், உயிர் வேறு உடல் வேறு. ஆனால் நம்ம எப்பொழுதுமே என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம், இந்த உடலாகவே நினைத்து கொண்டிருக்கிறோம்ல. அங்கே போய் பரசிவத்தோட ஒன்றி அந்த பரசிவத்தோட பேரின்ப நிலையில் நான் தம்மை மறந்து அங்கே அனுபவித்து கொண்டிருப்போம். அப்போ என்னன்னா அந்த பரசிவ நிலையில் வந்து அப்படி இருக்கக்கூடிய அந்த நிலை ஏற்படும். இதான் சற்று கொஞ்சம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஐந்து தொழில்களும் வந்து பஞ்சபிரதம் பஞ்சபிரம்ம மந்திரத்துக்கு இயல்பாக இருக்கிறது என்று சொல்வார்கள். அதாவது சத்யோஜாதம் மேற்கு, வாமதேவம் வடக்கு, தத்புருஷங்கிறது வந்து கிழக்கு, அகோரங்கிறது தெற்கு, ஈசானம் என்பது மேல் நோக்கிய முகம். நம்ம இந்த குண்டங்கள்லாம் போடும்போது ஈசானத்தை என்ன பண்ணுவாங்க, வடகிழக்கில் வந்து போடுவார்கள். அதை ஈசானம்னு சொல்லுவாங்க. ஈசானங்கிற முகங்கிறது மேல் நோக்கிய முகம். அது இல்லாமல் ஆறாவது முகம் அதுவும் முகம் இருக்குது. இந்த ஐந்து முகங்களுக்கு வெளியில் இறைவன் காட்டுறார் இல்லையா, அந்த பஞ்ச பிரம்ம மந்திரம் என்று சொல்வார்கள். அதோடு ஒத்தி இருக்கிறது. அதாவது கிழக்கே வந்து தத்புருஷம், வடக்கே வந்து வாமனம், அங்கே தெற்கே அகோரம், மேற்கே சத்தியோஜாதம், மேல் நோக்கியது வந்து அதை ஈசானம் என்று சொல்கிறார்கள். கீழ் நோக்கி அந்த ஆறு முகத்தோட வெளிப்பாடு தான் முருகப்பெருமான். அதை நாம் அப்படி தெரிந்து கொள்ள வேண்டும்.
போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்னா இறைவன் தான் ஆட்கொள்கிறாரு. நான் பக்குவ நிலையை வந்து பக்குவப்படுத்தி பக்குவப்படுத்தி அடித்து அடித்து அக்காரம் தீட்டிய அற்புதம் கண்டேனே என்று சொல்கிறார்கள். இறைவன் தான் நம்ம வந்து பொம்மலாட்டம் போல ஆட்டி வைத்து அந்த உயிர்கள் பக்குவப்பட்ட நிலையிலே வந்து தக்கவாறு பக்குவப்பட்ட நிலையில் உருக்கி வந்து பொன்னை உருக்கி நகையாக செய்வது போல் அந்த நிலையில் இந்த மாசுகளை எல்லாம் வந்து அகன்றவுடன் இந்த ஆணவம் வந்து செயலற்று போன பிறகு இந்த உயிரை தன்னுடைய திருவடியிலே சேர்த்து அந்த பேரின்பத்தை வந்து நல்கிறார்கள். அப்படிப்பட்ட பொன்மலர்கள், பொன்மலர் போல்வதான அந்த திருவடிகள் போற்றி என்று சொல்லி போற்றியா மார்கழி நீர் ஆடையலோர் எம்பெருமான் என்று சொல்கிறார்கள். அப்போ இறைவ இறைவனோட திருவடியே எல்லாமாக இருப்பதை உணர்ந்தவர்கள் இந்த பெண்கள். இந்த ஊனடைந்த உடம்பின் பிறவியை தானடைந்த உறுதியை சாருவால் தேனடைந்த மலர்பொழில் தில்லைகள் மானடம் செய் வரதர் போற்றால் தொழில் என்று சொன்னார். அந்த மானடம் செய்து கொண்டிருக்கிற வரதனாகிய இந்த போற்றி அருள்றார் இல்லையா, அந்த அருளக்கூடிய பெருமானுடைய திருவடிகள் தான் நம்முடைய இந்த ஊ ஊனாலான இந்த உடம்பை அடைந்த இந்த பிறவியோட இலக்கு என்று அங்கே சேக்கிழார் பெருமான் வந்து நமக்கு அடையாளப்படுத்துகிறார்கள். அந்த நிலையை அடைந்து அந்த இறைவனுடைய திருவடியை இலக்காக வைத்து பயணிக்கக்கூடிய ஒரு புனிதமான பெண்கள் அதெல்லாம் உணர்ந்த, ஏன்னா நிலைக்களம் திருவடியே என்று வந்து தீ தீர வந்து உணர்ந்தவர்கள் என்பதை நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். சகல நிலைக்கு தான் வந்து அதை என்ன சொல்கிறாங்க, போற்றி அருள்கண்ணின் ஆதியாம் பாதமலர்களே, அதுதான் அனாதி கேவல நிலையும். அடுத்தது அந்தமாம் செந்தளிர், முன்னதாகவே சொல்லிவிட்ட சுத்த நிலை, நம்ம சுத்தமாக இறைவனோடு சாயுஜ்ய நிலையில ஐக்கியமாகி அந்த இன்பத்தை தூக்கக்கூடிய நிலை. அந்த தோற்றமாம் பொற்பாதம் வந்து படைத்தலையும், போகமாம் பூங்கழல்கள் வந்து காத்தல் தொழிலையும், ஈராம் இணையடிகள் என்பது அடித்தல் தொழிலையும், காணாத புண்டரிகம் தாமரை போன்ற மலர்கள்ங்கிறது மறைத்தல் தொழிலையும், தகுதி இல்லாதவருக்கு காட்ட மாட்டார்ல அந்த உய்ய உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் என்பது அருள் தொழிலையும் தொழிலையும் நமக்கு குறிக்கும். நமது திருவடியை வந்து போற்றக்கூடிய திருப்பதிகள் போற்றி திருத்தாண்டகங்கள்லாம் இருக்குது. அதுபோல் ஞானசம்பந்த பெருமானாலையும் திருவடியை போற்றி பல பதிகங்கள் அருளப்பட்டுள்ளன. சுந்தரமூர்த்தி சாமிகளாலும் அருளப்பட்டுள்ளன. இந்த மணிவாசக பெருமானே வந்து போற்றி நிறைய போற்றி தொடர்கள்லாம் போற்றி திருகவல் இருக்குது. முன்னதாகவே சிவபுராணத்திலே தொடங்குறாரு. பல இடங்களையும் வந்து இறைவனுடைய திருவடியை போற்றுகிறார்கள். இவற்றையெல்லாம் தொகுத்து ஆயிரத்து எண்பது தொடர்களாக திருமுறைகளில் இருந்து மட்டுமே தொகுத்து எனது ஆத்ம நண்பராகிய கோவை கற்பகம் பல்கலைக்கழக வேந்தர் திரு வசந்தகுமார் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு அது தொகுத்து ஒரு பெரிய நூலாக வெளியிட்டு இலவசமாக எல்லா அன்பர்களுக்கும் அரு அருளினார். அதனால் நம்ம இந்த போற்றி திருவத்தாண்டங்களை எல்லாம் அன்பர்கள் ஓதுவதை ஒரு வழக்கமாக வைத்திருக்க வேண்டும். அது முடியாவிட்டால் கூட இந்த பாடல் இருக்கு இல்லையா, இதே வந்து சிவபுராணம், திருத்தொண்டர் தொகை, ஏனைய என்ன வந்து விரும்புகிறீர்களோ அதை ஓதிவிட்டு இதையும் வந்து ஓதுவதை ஒரு நியமமாக இறைவனுடைய எதை அடையப் போகிறோமோ எது நம் இலக்கோ அதை வந்து போற்றுவது வேண்டும் அல்லவா. இதையும் வந்து சிறப்பாக, ஏனென்றால் போற்றி வந்து நம்ம சிவபுராணத்திலேயே இருக்கிறது. திருத்தொண்டர் தொகை என்பது அதை நாம் எப்பொழுதும் ஓதினால் இறைவனோட அன்புக்கு ஆளாகலாம் என்று அங்கே முடிவு கூறப்பட்டிருக்கிறது. அடுத்தது இந்த போற்றி இந்த திருவெம்பாவையில் இருக்கக்கூடிய இந்த பாடலை நாம் வந்து ஓதுவதை வழக்கமாக வைத்து கொள்ளலாம் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கல நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.